எல்லாம் மண்ணாக இருக்கு. மண்டபமா ஏங்க?
தெரியலையே.
வாங்க, அங்கே நின்று ஃபோட்டோ எடுத்துட்டு ஆ.
போலாமா? வீடியோ எடுத்துக்கோ, எடுத்து பெருசாக போட்டு விடு.
ஸ்ரீரங்கம் வந்திருக்கிறோம். ஸ்ரீரங்கம் சாமி கும்பிட்டு பின் சைடு, பேக் சைடு இது இல்லையா? இது பேக் சைடு.
ஆமாம், பேக் சைடு, கோயில் பேக் சைடு.
ஆமாம், மண்ணாக இருக்குது, நல்லா மண். கோபுரம், கோபுர தரிசனம், கோடி நன்மை. ஆமாங்க, ஸ்ரீரங்கம் வந்திருக்கோம். ஸ்ரீரங்கம் சாமி கும்பிட்டு அப்படியே ஒவ்வொரு மண்டபமாக சுற்றி பார்க்கலாம். திருச்சி வந்து நம்ம பெருமாளை தரிசிச்சுட்டு அப்படியே வந்திருக்கிறோம். வெறும் மண்ணாக இருக்குது.
ஆற்று மணல்.
ஆற்று மணலா?
எல்லாமே கடற்கரை மணல் இருக்குது. இது மட்டும் ஆற்று மணல்.
ஆற்று மணல்.
காவிரி ஆற்று மணல்.
எந்த மணலாக இருந்தால் நம்ம என்ன பண்ண போகிறோம் சொல்லுங்க மக்களே. நம்ம சாமி கும்பிட வந்தோம் சாமி.
இன்னைக்கு இந்த மண்ணில் வீடு கட்டுற கூட யாரும் கொடுப்பனை கிடையாது.
ம்
அதான் எம்சாண்டு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. ஃபஸ்ட்டு மணலில் தான் எல்லாம் வீடு கட்டிட்டு இருந்தாங்க.
ம்
இன்னைக்கு எம்சாண்டு வந்ததுக்கப்புறம் இந்த மண்ணு கூட நமக்கு கிடைக்கிறது இல்லைல்ல. இந்த மண்ணு கூட நம்ம சொந்தம் இல்லை.
சரி விடுங்க, அந்த மண்ணை நடப்போம். மண்ணில் நடக்கிற புண்ணியம் கிடைக்கும். பெருமாளை எல்லாரும் சேவிச்சுக்கோங்க. பெருமாளை தான் காட்ட முடியல என்னால், அதனால நாமத்தை எல்லாம் காட்டுறேன். எல்லாம் இந்த கோவை சாந்திக்கு எப்போதுமே நல்லதே நடக்கும்னு நினச்சிக்கோங்கப்பா. நிறைய பேர் நினைப்பீங்க, இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் நினச்சிக்கோங்க. ஆமாம், இன்னும் முன்னேறாமையே இருக்கிற இந்த சாந்தி சேனல் ஆரம்பிச்சு பிரச்சனை பிரச்சனையாக ஓடுது. எதையோ ஒன்று செஞ்சு ஏதோ ஒரு கடவுள் நல்ல வழி காட்டுன்னு பார்த்தா ஒரு கடவுள் நல்ல வழி காட்ட மாட்டேங்குது நமக்கு. என்னத்தை தானே செய்ய சொல்லுங்க மக்கள் மக்கள் மக்கள். நடக்குமா நல்லது? நடக்குமா எனக்கும்? ஏதாவது சொல்லுங்க மக்களே. ஏதாவது இந்த சாந்திக்கு நல்லது நடக்குன்னா சொல்லுங்க. எனக்கு ஆசை தான். எல்லா சாமியும் ஓடி ஓடி கும்பிட்றேன். எதுவுமே நான் தப்பாக செய்யறதில்ல. ஆனால் நல்லவங்களுக்கு நல்லவங்களுக்கு தான் சோதனை நிறையா வரும்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் வாழ்க்கையில் சோதனை. எங்கெங்க வெளியே போகிறது?
வெளியே நம்ம அப்படி வந்தோம்ல, அங்கே அப்படி தான் போகணும்.
இப்போ எங்கே இங்கே வந்தோம் மறுபடியுமா?
இப்படி போய் கும்பிட்டு போட்டு போக வேண்டியது.
அங்கே எங்கே போகிறீங்க?